உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த எலெக்ஷன் சாதாரண எலெக்ஷன் கிடையாது. 2021 நடக்கப் போகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி சட்டசபை தேர்தல். இதற்கு முன்னால் நீங்கள் ஓட்டு போட்ட தேர்தல் போல கிடையாது. அரவக்குறிச்சி அதிகமான தேர்தலை பார்த்து விட்டது. நம்முடைய சாபக்கேடுன்னு நினைக்கிறேங்க. தப்பான அரசியல்வாதிகள் வந்து நம்ம மேல சுமையாக வந்து அதிகமான தேர்தலை தலைமையில் அமுத்தி விட்டு போய்விட்டார்கள். 2016 தேர்தல் நடக்கவிருந்தது. நடக்க போகின்ற நேரத்தில் தேர்தல் நிறுத்திட்டாங்க. அந்த மனுஷன் திரும்ப நின்னாரு. அதே மனுஷன் கட்சி மாறினாரு. 2019 திரும்ப நின்னாரு. அதே மனுஷன் இப்ப கட்சி மாறி தொகுதி மாறி இன்னொரு பக்கம் போயிட்டார். உங்களுக்கு யார் என்று தெரிந்திருக்கும், நான் பேர் சொல்ல விரும்பவில்லை. கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் பொய்யான வாக்குறுதிகள். 3 சென்ட் நிலம் கொடுக்குறேன், கலர் ஜெராக்ஸ் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன். அரவக்குறிச்சி பகுதிக்கு தேர்தல் நடந்தது சந்தோஷம் தான், நிறைய நடக்கட்டும். பட் தேர்தல் எவ்வளவு நடக்குதோ அந்த அளவுக்கு பணிகள் நடந்திருக்க வேண்டும். கீழே போய் பார்த்தீங்கன்னா வேலை நடந்திருக்கும். இந்த தொகுதியில் எந்த வேலையுமே நடக்காம ஒரு வறட்சி பகுதி மாதிரி தான் அரவக்குறிச்சி இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஊருக்கு வரும் பொழுது இங்கே நடந்த முக்கியமான பணிகள் அனைத்துமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர் MR Vijayabaskar அண்ணா அவர்கள் செய்த வேலை மட்டும்தான் இந்த ஊர்ல இருக்கு. வேற யார் செஞ்ச வேலையும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா 406 கோடி ரூபாய்க்கு கதவணை கட்டியது அவர் பண்ணதுதான். புகழூர் தாலுகாவுக்கு வந்து ஒரு நல்ல அலுவலகம் பெற்றுக் கொடுத்திருக்காரு. இது வந்து நார்மலா 30 வருவாய் கிராமம் இருக்கணும். தமிழ்நாட்டிலே இந்த புகழூர் தாலுகாவுக்கு மட்டும்தான் 27 வருவாய் கிராமத்திற்காக ஒரு தனி நிறுவனத்தை அலுவலகத்தை அமைத்து அதுக்காக ஸ்பெஷல் ஜிஓ போட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. வெற்றிலை ஆராய்ச்சி மையம் அமைய உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நத்தம் புறம்போக்கு இடங்கள்ல யாரெல்லாம் இருக்கிறீங்களோ தேர்தல் முடிந்த பின்பு நிச்சயமாக உங்களுக்கு பட்டா பெற்றுக் கொடுக்கப்படும். இந்த பகுதியில் நிறைய நத்தம் பகுதி இருக்கு, அதுக்கான பேப்பரும் மூவ் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பக்கத்து தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, கரூருடைய அமைச்சர் தொகுதிக்காக வந்து யாரையோ கை காலில் விழுந்து வேலை செஞ்சு கொடுக்கிறார். பட் இந்த தொகுதியோட எம்எல்ஏ பக்கத்து தொகுதிக்கு போயிட்டு என்ன சொல்றாருன்னா, 11 மணிக்கு நாங்க ஆட்சி அமைச்சோம்னா 11:05க்கு மணலை திருடுவோம் அப்படிங்கிறார். நீங்க பாத்திருப்பீங்க. அவர் சொன்னது சொல்ல நினைச்சது சில விஷயம் என்னன்னா, 11:05க்கு மணல் திருடுவோம், 11:10க்கு பொம்பளைங்களோட இடுப்பு பிடிச்சு கிள்ளுவோம், 11:30க்கு கடப்பாக்கல்ல திருடுவோம், 11:45க்கு பரோட்டா சாப்பிட்டுட்டு பரோட்டா மாஸ்டர் அடிப்போம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஎன்ஏ. அந்த கட்சியுடைய டிஎன்ஏ ஜாதகத்தை பிரிச்சு பாத்தீங்கன்னா அராஜகம் பண்ணணும், ஊழல் பண்ணணும், நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களுக்கு குடைச்சல் கொடுக்கணும், பணம் இருந்தா பணத்தை புடுங்கணும். இதை மட்டும் ஒரு கொள்கையாக வைத்துக் கொண்டு ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா உங்களுடைய வேட்பாளராக நான் என்னுடைய வேட்பு மனு இன்னைக்கு பரிசீலனையில் இருந்துச்சு. வேட்பு மனு எல்லாமே சிறப்பாக தரமாக இருந்தது, எல்லாமே எழுதியிருந்தோம். பட் உங்களுக்கு தான் தெரியுமே, டிஎம்கே தலைவர்கள் தான் ஸ்கூலுக்கு போனதில்லை, படிக்க கூட தெரியாது. வேட்பு மனுவில் எழுதப்பட்டது கூட படிக்காமல் அண்ணாமலை மேல கேஸ் இருக்கு. ஆமா, அண்ணாமலை மேல என்ன கேஸ் இருக்கு? பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தை திறக்கும் பொழுது 50 பேர் கூட நின்னாங்க, ஒரு கேஸ். அண்ணாமலை அவரு கொரோனாக்கு மாஸ்க் போடல, ரெண்டாவது கேஸ்.
அண்ணாமலை அவரு ஏதோ ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணாரு, 10 மணிக்கு மேல மைக் யூஸ் பண்ணாரு. மூணாவது கேஸ். என் மேல என்ன கேஸ் இருக்குதுங்க? ஆள் கடத்தல் கேஸ் இருக்கா? சாராய வியாபாரம் பண்ண கேஸ் இருக்கா? டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 1600 கோடி ரூபாய் ஊழல் பண்ண கேஸ் இருக்கா? பணத்தை பதுக்கி வைத்துக் கொண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி மட்டும் பணத்தை வைத்து மக்களை அடிமையாக்கி விடலாம்னு சொல்ற கேஸ் இருக்கா? அதனால மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த எலெக்ஷன் நேர்மைக்கும் நாணயத்துக்கும் ஊழலுக்கும் நடக்கின்ற ஒரு எலெக்ஷன். நீங்க அதை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. 10 வருட காலமாக இந்த தொகுதியில் எதுவுமே பண்ணாம தைரியமா திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டு கேட்டு வர்றாங்கன்னா அவங்க உண்மையாலுமே அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிடுறாங்களான்னு எனக்கு தெரியாது, எனக்கு டவுட்டா இருக்கு. வேலையை செய்துவிட்டு ஓட்டு கேட்டு வரணும். இதே போலதான் பள்ளப்பட்டியில இஸ்லாமிய சகோதரர்கிட்ட போய் ஓட்டு கேட்டுட்டு வர்றேன். ஓட்டு கேட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து சாப்பிடுறேன். ஜமாத்துல இருந்து நோட்டீஸ். என்ன நோட்டீஸ்? இஸ்லாமிய சகோதரிகள் அண்ணாமலையை வந்து புர்கா போடாம பார்த்தாங்க. இது ஒரு பிரச்சனையா? என்னுடைய சகோதரிகள், நான் போய் என் சகோதரிகள்கிட்ட பேசிட்டு வர்றேன், யாரோ டிஎம்கே கார எங்கேயோ வந்து நோட்டீஸ் எழுதுறான். இவ்வளவு பயமா? அரவக்குறிச்சி தொகுதிகள் உண்மையாலுமே இவ்வளவு பயமா இருந்தா நான் அன்னைக்கு வேட்புமனு வாபஸ் வாங்கிட்டு ஓடி போயிருவேன். தொகுதிக்குள்ளே நிக்காதீங்க, உதயசூரியன் சிம்பலை கொண்டு வர. உண்மையாலுமே நீ நேர்மையான வேட்பாளரா நாணயமான வேட்பாளரா வந்து மக்களுக்கு சொல்லு, நம்ம பாத்துக்கலாம். மக்கள் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். உங்களுக்கு தெரியுங்கம்மா, நான் ஒரு IPS பதவியை விட்டு விட்டு இவங்க என் மேல இன்னைக்கு 10 கேஸ் போட்டிருக்காங்க. மாஸ்க் போடல, அலுவலகத்தை திறக்கும் போது 10 பேர் கூட நின்னாங்க, வண்டியில ஸ்பீடா போனாங்க. நான் சட்ட விரோதிகள் மேல 3 லட்சத்துக்கு மேல கேஸ் நான் போட்டிருக்கேன். ரேப் பண்ணவனுங்க, மர்டர் பண்ணவனுங்க, திருடினவனுங்க. லக்கிலி நான் வேலை செஞ்ச ஸ்டேட்ல திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, இருந்தா அங்கேயே ஒழிச்சிருப்பானுங்க. பட் எனக்கு வேற ஸ்டேட் மாட்டிக்கிச்சு. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இங்க வந்தது வந்து உங்களுடைய வாழ்க்கையிலே அடிப்படை மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று, உங்க வாழ்க்கையில அடிப்படையில மாற்றம். அதனால்தான் இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் தாமரைக்கு வாய்ப்பு கொடுத்து இங்க நிக்க வச்சிருக்காரு. எதுக்கு தாமரை நிக்குது? அரவக்குறிச்சி தொகுதிக்கு முக்கியமான பணிகள் செய்ய வேண்டும், பணம் கொண்டு வர வேண்டும். நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற சின்னம். நாங்க எங்களுடைய முதல் கோரிக்கை உங்களுக்கு நாங்க வச்சிருக்கிறதே நிச்சயம் நிறைவேற்றுவோம். 20,000 பேருக்கு இந்த தொகுதியிலே வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்போம். 20,000 பேருக்கு மத்திய அரசுடைய தொழிற்சாலைகளை இங்கே கொண்டு வந்து கட்டி உங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது எங்களுடைய கடமை. அதே போல உங்களுக்கு தெரியும், 10 வருட காலம் எந்த குறையும் இல்லாம, ஒரு பிளாக் மார்க் இல்லாம இந்தியாலே ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு பிளாக் மார்க் கிடையாது, ஒரு பிளாக் மார்க், ஒரு பிளாக் மார்க், ஒரு சின்ன தப்பு நீங்க சொல்ல முடியாது. சிஎம் மேல சொல்ல முடியாது, இன்னொருத்தர் மேல சொல்ல முடியாது. அவர்கள் மறுபடியும் ஒரு முறை ஆட்சிக்கு வர இருக்கிறார்கள். ஆண்டவன் முடிவு பண்ணிட்டா, மக்கள் நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, 5 வருட காலம் எடப்பாடி அண்ணன் மறுபடியும் முதலமைச்சராக வருவார்.
இதுல உங்களுக்கு என்ன பெரிய ஆச்சரிய விஷயம்னா, 234 தொகுதியில போட்டு போற அந்த கூட்டணி 200 தொகுதியில ஜெயிச்சு வரும். எடப்பாடி என்ன வந்தான் போறோன்னு வந்தோடனே போடுற முத கையெழுத்து என்ன? உங்களுக்கு, பெண்களுக்கு, ஆண்களுக்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு மாசத்துக்கு 1500 ரூபாய் பணம், ஒரு வருஷத்துக்கு 18,000 ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். இரண்டாவது, வருஷத்துக்கு 6 கேஸ் சிலிண்டர் இலவசம். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு பெரிய விஷயங்கள். தேர்தல் அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடியே பல விஷயங்கள் செய்துட்டு தான் தேர்தலே நிற்கிறார். மூன்றாவதாக கரண்ட், 150 யூனிட் கரண்ட் உங்களுக்கு இலவசமாக வைத்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் கேபிள் கனெக்ஷன், யாரு கேபிள் கனெக்ஷன் இலவசமா இருக்குதோ அது வச்சுக்கலாம். முக்கியமாக வாஷிங் மிஷின் கொடுக்குறாங்க. இந்த அரவக்குறிச்சியில ஒரு பாட்டி கேட்டுச்சு, ஏன் பேரா வாஷிங் மிஷின் எதுக்கு பேரா, எனக்கு வாஷிங் மிஷின் வேண்டாம் பேரா. நான் சொன்னேன், பாட்டி ஒரு பெண் ஒரு நாளைக்கு துணி துவைக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுது. துணியை ஊற வச்சு சோப் போட்டு துவைக்கிறது சாதாரண வேலை இல்லை. நீங்க வாஷிங் மிஷின்குள்ள துணியை போட்டு பட்டன் அமுத்திட்டு சமையல் பண்ணலாம், பேர குழந்தைங்களோட விளையாடலாம், டியூஷன் சொல்லி கொடுக்கலாம். எவ்வளவு நேரம் மிச்சமாகுது. நீங்க வாஷிங் மிஷின் பார்க்காதீங்க. அந்த 15,000 20,000 ரூபாய் பொறுமானமான அந்த வாஷிங் மிஷின் உங்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்தி ஒரு பெண்ணுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கிறது. அதை கூட பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அண்ணன் மட்டும் தான் யோசிக்க முடியும். ஆனதெல்லாம் எப்படி பெண்ணோட இடுப்புகள்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அறிவாலயத்தில். நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இந்த மாதிரி யோசிக்கிறது. வேற ஏதாச்சும் பண்ணலாமா தேர்தல் அறிக்கை? அதனால் நீங்கள் நிச்சயமாக இந்த முறை தாமரைக்கு ஓட்டு போடுற சொந்தங்கள் அனைவருமே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றத்திற்கான அரசியல் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து இருக்க வேண்டிய ஒரு அரசியல். மாற்றம்னா அரசியல் மாற்றம், அவங்க நினைக்கிற மாதிரி அரசியல் அப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கறதுக்கான மாற்றம். அதனால் தாமரைக்கு வாக்களித்து, தாமரை இரட்டையுடைய நேரடி ஆசீர்வாதம் பெற்ற ஒரு சின்னம் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சு நீங்க அனுப்பணும். இதை விட கேவலம், இதை நான் சொன்னா நீங்க சிரிப்பீங்க. நம்முடைய எம்எல்ஏ ஆபீஸ் எங்க இருக்குதுனாங்க, அரவக்குறிச்சிக்குள்ள இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கு. திருடர்கள் எம்எல்ஏவா வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலயே கட்டி வச்சிருக்காங்க. 10 வருஷமா அங்க இருக்கு. அந்த எம்எல்ஏ ஆபீஸ திறந்து 10 வருஷம் ஆகுதுங்கம்மா. ஏன்னா டிஎம்கே தலைவர்கள் பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருந்தா போக மாட்டாங்க. எம்எல்ஏ ஆபீஸ்க்குள்ள என்ன போல 10 வருட காலமாக இந்தியால 234 தொகுதியில ஒரு எம்எல்ஏ ஆபீஸ் பூட்டி இருக்குதுன்னா அது நம்முடைய எம்எல்ஏ ஆபீஸ். நாளை காலையில் நம்ம பசங்க வீடியோ போடுறாங்க பாருங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபுல்லா மரமெல்லாம் வந்து புதரெல்லாம் வந்து அதுக்குள்ள நீங்க தொலாய் பார்த்தா எம்எல்ஏ ஆபீஸ் இருக்கு. இந்த லட்சணத்துல எப்படி உங்களுக்கு ஓஏபி வரும், உங்களுக்கு பட்டா பிரச்சனையை தீரும், உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் எப்படி தீரும்? அது மட்டுமல்ல, நான் இந்த கூட்டணியிலே வெற்றி பெற்று உங்கள் முன்னால் வந்து நிற்கும் பொழுது வேலாயுதம்பாளையத்திலே ஒரு எம்எல்ஏ ஆபீஸ் திறக்கப்படும் உங்களுக்காக. நீங்க எங்கெல்லாம் ஓட வேண்டாம். அரவக்குறிச்சிக்கு ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு, 2 பகுதிக்கு 2.
இது மட்டும் இல்லைங்கம்மா, நான் இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு நீங்க கேளுங்க. தமிழகத்திலேயே முதன் முதலாக ஒரு எம்எல்ஏ ஆபீஸ் 24 மணி நேரம் 365 நாள் 3 ஷிப்டில் இருக்கும். 3 ஷிப்ட். நைட்டு வேணா போய் பெட்டிஷனை கொடுங்க, ஆளுங்க இருப்பாங்க. பகல்ல போய் கொடுங்க, மத்தியானம் போய் கொடுங்க, உங்க நேரத்துக்கு போய் கொடுங்க. எம்எல்ஏ ஆபீஸ் நேரத்துக்கு நீங்க போக வேண்டாம், உங்க நேரத்துக்கு எம்எல்ஏ ஆபீஸ் வேலை செஞ்சு. அதனால் இதெல்லாம் உணர்ந்து உங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய இந்த அண்ணாமலையை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கக்கூடிய இந்த அண்ணாமலையை, தமிழ் மாநில காங்கிரஸ் ஆதரிக்கக்கூடிய இந்த அண்ணாமலையை, பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கக்கூடிய இந்த அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெறச் செய்து சட்டமன்றத்திற்கு உங்கள் குரலாக, உங்கள் பையனாக, உங்கள் பேரனாக அனுப்பி வைத்து மாற்றத்திற்கான விதையை நீங்கள் போட வேண்டும். இல்லாட்டா மறுபடியும் 5 வருஷம் கிரிமினல். மகளை திருடுவானுங்க, கை வைப்பானுங்க, யாருமே பூட்டின வீடு 2 நாள் வீட்டை பூட்டிட்டு ஊருக்கு போயிட்டு வாங்க, வீடு தூக்கிருப்பாங்க. அதனால பண்ணாதீங்கம்மா. தயவு செஞ்சு இந்த முறை தாமரைக்கு வாக்கு போட்டு அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வச்சிடணும். நான் கோபமாக பேசக்கூடிய ஆள் கிடையாது, இன்னும் நான் கோபமா தான் பேசுறேன். எப்படியெல்லாம் அரசியல் பண்றீங்க? ஒரு வேட்புமனு நிராகரிக்கணுமா? என்னையான கேஸ் இருக்காங்க, உங்க மேல 17 கேஸ் இருக்கு, ஆள் கடத்தல் கேஸ்ல இருந்திருக்கு. என்னதான் நீங்க அரசியல் பண்றீங்கன்னு எனக்கு புரியல. அதனால் வாய்ப்பு கொடுக்கலாமா, நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வருவோம். வாழ்க வளமுடன்.